Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கைஸ், வீடியோ லென்த்தாக போகுதுன்னு சொல்கிறீங்க. முந்தி 2 ஹவர்ஸ் ஓகே, இப்போ 3 ஹவர்ஸில் எல்லாத்தையும் சொல்லணும்ல, அதெல்லாம் கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செயலை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே ஜோ வந்து கோடி ரோட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. Cody Rhodes வந்து நிறைய விஷயங்கள் பேசினார். முக்கியமான விஷயத்தை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா இதை பேசி தமிழாக ரெஸ்லிங் கிங் 2ல் பேசிட்டோம். Cody Rhodes என்ன சொல்கிறாருன்னா, நான் ராண்டி ஆர்டனோட சிஷ்யன், அது மட்டும் இல்லாமல் கெவின் ஓவன்ஸ் வந்து ஒரு நல்ல பிளேயர் தான், அவன் எனக்கு நண்பன் தான். பட் இருந்தாலும் இப்போ அவனுக்கு சேர்க்க சரியில்லை, சேரக்கூடாதவங்கள சேர்ந்து இப்போ அவன் கெட்டவன் ஆகிட்டான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்க போகிற ராயல் ரம்பில் என்னுடைய டைட்டில் வந்து மேலே தொங்க விட்டுருவாங்க. சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஷான் மைக்கேல் லெஜெண்டரி ரெஸ்லர், அவரு கூட பல லேடரில் ஏறி வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட என் டைட்டில் போக போகுது. அவர் வந்து சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் என்னோடய டைட்டில் வாங்கிடுவார், கெவினுடைய டைட்டிலையும் வாங்கிடுவார். ரெண்டு டைட்டிலையும் நான் ராயல் ரம்பில் வெற்றி பெற்று நான் ஒரு நல்ல சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes பார்த்தீங்கன்னா ஷோவுடைய ஸ்டார்டிங்கில் பேசியிருக்கிறாரு. சரி, அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனோன்னா பெரிய டேக் டீமுக்குள்ளே கலவரமே ஏற்படுது. இப்போது DIY team வந்து பிடி டெட்லிஸை பற்றி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஏன்டா நாங்கள் தான் அடித்தோம் அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னு. அதுக்கு பிடி டெட்லிஸ் நாங்கள் சொல்லவே இல்லை, ஆனால் எங்களுக்கு டேக் டீம் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு தரீங்களேன்னு கேட்கும்போது அது கடலில் கலந்துருச்சு, இதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ பாவம் பிடி டெட்லிஸ். அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்மா டீம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவனுங்களை நம்பாதேன்னு சொன்னேன், கேட்டிங்களா, கவலைப்படாதீங்க, உங்கள் பல்ல உடைக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போகிறானுங்க. ஐயோ பாவங்க பிடி டெட்லிஸ். இன்றைக்கி பிடி டெட்லிஸ் பார்த்தீங்கன்னா மோட்டார் சிட்டி மிஷின் கன் அப்படிங்கிற டீமு கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் விளாடுறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மோட்டார் சிட்டி மிஷின் கன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாகவே வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ பேக் ஸ்டேஜில் மிஸ்ஸு வந்து இன்றைக்கி ஸ்மாக்டவுனுக்கு வந்திருக்காரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்ன அஃபிஷியலி வந்து ஸ்மாக்டவுனுக்கு மூவ் பண்ணிட்டாங்களான்னு கேட்கும்போது, ஆமாம் மிஸ்ஸு, இதுக்கப்புறமா நீ SmackDown சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மிஸ்ஸும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்காரு. அப்புறம் தான் யோசிக்காரு, ஆமாம் இந்த ஒயிட் சிக்ஸும் ஸ்மாக்டவுனில் தானே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா ஒயிட் சிக்ஸும் ஸ்மாக்டவுனில் தான் இருக்காங்க, நீ கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது முக்கியம், உனக்கான ஒரு பாதுகாப்பான ஆளை தேடிக்க. என்ன ராளையாச்சும் கேரிங் கிராஸ் இருந்தான், கேரிங் கிராஸ் நாங்கள் ஸ்மாக்டவுனுக்குலாம் கூட்டி வர போகிறது கிடையாது, ராளை தான் கிடக்கான், கொஞ்சம் நீ உஷாராக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாரு. ஏய்யா இதை முதலையே சொல்ல மாட்டியா, நான் ராளையே இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு இருக்காரு. எதுக்கியா தேவையில்லாமல் ஸ்மாக்டவுனுக்கு கூட்டு வந்தீங்க, நான் ஒத்தையில மாட்டிக்கிட்டே நிற்காரு. ஆமாம் அங்கேயாட்டு கேரிங்க சப்போர்ட் இருந்தது, இங்கே தான் யாருமே சப்போர்ட் இல்லையே. பாவம் மிஸ் என்ன செய்ய போகிறார் என்று எனக்கும் தெரியவில்லை, பாப்போம் என்ன பண்ணுறாருன்னு. அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு tag team match, Chelsea Green, Piper Niven and Machine Mia Yim, கடைசியாக பி ஃபார்ம், இவங்க 4 பேருக்குள்ள ஒரு டேக் டீம் மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
கெவின் ஓவன்ஸ் டேரெக்டாக ஜோல்ட்டு வந்து சொல்கிறாரு, என்னப்பா WW champion interview எடுக்கன்னு சொன்னது என்ன தானே, நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, நீ என்னமோ கோடி ரோட்ஸை இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிற, உனக்கு அறிவு இல்லை, முட்டாளா நீ, இங்கே ஒரு முட்டாள் ஆக்டர் உட்காந்துருக்கானே அவரை மாதிரி முட்டாள் ஆயிட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸ் ஆணவத்தில் பொங்கி எழுந்துக்கிட்டாரு. இந்த ஆணவத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துக்கு வராரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் அவர் லெஃப்ட்டு ரைட்டுன்னு வாத்தி வதங்கிட்டு இருக்காரு. உன் பிரதர் பெருசு, ரோமன் பெருசு, ஆனால் நீ சின்னது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா வந்த உடனே கெவின் ஓவன்ஸ் மூஞ்சிலேயே அவர் கொடுக்குறாரு. ரெண்டு பேருக்குள்ள கலவரம் ஏற்படுது. ஜிம்மி ஊசோ போகிற போகிற என்ன சொல்கிறாருன்னா, நான் இன்னைக்கு கேரமலைஸ் கூட தான் மேட்ச் விளாடலான்னு இருந்தேன், ஆனால் அதுக்கு முன்னாடி ஓ மூஞ்ச உடைக்கணும் அப்படிங்கிறது ஆசைப்படுறதுனால நான் கேரமலைஸ் கூட நெக்ஸ்ட் வீக் மேலே விளையாடிருக்கேன், இன்றைக்கி ஓன் கூட தான் கெவின் வந்து மேட்ச் விளாட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இன்றைக்கி ஜிம்மி ஊசோக்கும் கெவின் ஓவன்ஸ்க்கும் ஒரு மேட்ச் இன்னைக்கு மெயின் ஈவெண்ட் ஆஃப் the SmackDown நடக்க போகுது. இது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி WWE confirm பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருந்ததை கேட்ட கேரமலைஸ் டேரெக்டாக போயிட்டு இன்றைக்கி ஜிம்மி ஊசோ தானே என் கூட மோதலாக இருந்தது, ஜிம்மி ஊசோ வந்து கெவின் கூட மோதோன்னா நான் யார் கூட மோதுவேன்னு கேட்கும்போது, கவலைப்படாதப்பா, ரால இருந்து நாங்கள் ஸ்மாக்டவுனுக்கு ஒருத்தர் புதுசாக இறக்கியிருக்கோம், இதுக்கப்புறம் SmackDown இல் தான் இருக்க போகிறான், அவனுக்கு நீ வந்த உடனே ஒரு மேட்ச் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் அவனுக்கு உன் கூட தான் மேட்ச் வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யாருப்பா அப்படி ராலேருந்து வரான்னு கேட்டால் அவன் ஃபார்மா வேர்ல்டு சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஃபார்மா வேர்ல்டு சாம்பியனை என் கூட மோத வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாரு. அது யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். செல்சி ஸ்கிரீன் அண்ட் பைப்பர் நிவன் இரண்டு பேருமே சேர்ந்து பிஃபார்ம் மிஷின் மியா எம்க்கு அகேன்ஸ்ட் தான் மோத போகிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே நல்லா இருந்தது. இந்த மேட்ச்சில் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மிஷின் மியா எம் இருக்கிறாங்கல்ல, செல்சி கிரீனை பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு சாம்பியனை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். பிஃபார்ம் அண்ட் மிஷின் மியாயம் இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றுட்டாங்க. பிஃபார்ம் ரொம்ப நாள் கழிச்சு ரிங் ஆக்ஷன் அண்ட் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் கேரமலைஸ் எனக்கான ஆப்போனண்ட் யாருப்பா, நானும் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுறது, என் ஆப்போனண்ட்டுக்காக யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு டேமியன் பீஸ் வராரு. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி வந்து டேமியன் பீஸை தான் ரால இருந்து ஸ்மாக்டவுனுக்கு மூவ் பண்ணியிருக்கிறாங்களாம். டேமியன் இன்றைக்கி கேரமலை கூட உனக்கு ஒரு மேட்ச் புக் பண்ணியிருக்கிறோம், பிரச்சனை இல்லைலாம் கேட்கும்போது எனக்கு பிரச்சனை இல்லை, இன்றைக்கி நான் கூட மேட்ச் விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி டேமியன் பீஸ் சொல்கிறாரு. ஸோ டேமியன் பீஸுக்கும் கார்மலாயிஸுக்கும் இன்றைக்கி ஃப்ரைடே நைட் SmackDown இல் ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஃபினி ஸ்டேட்டஸோடைய டைமு. டிஃபினி வந்து இப்போ ரிங்கில் வந்து பேச ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஷார்லட் ஃப்ளேருடைய ரிட்டனை ஹிண்ட்ரி பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொமோ போடுறாங்க. ஆக்சுவலி கேஸ் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு என்ன தோணுதுன்னா இது ஷார்லட் ஃப்ளேரா இல்லாட்டா ஷார்லட் ஃப்ளேர் அம்மா வந்து தெரில. அந்த ஃபேஸ் கட்டை பார்க்கும்போது எனக்கு ஷார்லட் ஃப்ளேர் மாதிரியே தெரிலங்க, ஏதோ கார்மில் இருக்காங்க தெரியுமா, அவங்கள மாதிரியே இருக்குது. கார்மலா அவங்கள மாதிரியே இருக்குது. ஷார்லட் ஃப்ளேர்னு சொன்னால் நான் நம்பவே முடியல, அந்தளவுக்கு ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போது ஸ்டிஃபினியும் காட்டுறாங்க, என்னப்பா எல்லா முகமும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இப்போ ஸ்டிஃபினி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இப்போ வந்து உமன் சாம்பியனாக இருக்கேன், ராயல் ரம்பில் வெற்றி பெறவங்க எனக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. போன வருஷம் பெய்லி வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றா, அது எனக்கு தெரியும். இந்த வருஷமும் ராயல் ரம்பிள் வெற்றி பெறுவேன்னு பெய்லி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கான சான்ஸ் கம்மியாக இருந்தாலும் யாருனாலும் பரவாயில்ல, நான் உமன் சாம்பியன்ஷிப்பாக காத்துட்டு இருக்கிறேன். என் சாம்பியன்ஷிப்பை நான் ரசல்மேனியாவில் டிஃபெண்ட் பண்ணி மீண்டும் டிஃபினி டைம் தான் அப்படிங்கிறத நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி டிஃபினி ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் ரியா ரிப்ளே இன்னைக்கு ஸ்மாக்டவுனுக்கு வந்திருக்கிறாங்க, உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன். பின்ன இந்த SmackDown தான் 3 ஹவர்ஸ் ஆச்சு, வேறு எப்படி தான் ஓட்டுறது, வேறு ஆளுக்கு நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து தான் ஆகணும். ஸோ இப்போது நம்ம ரியா ரிப்ளே வந்து நிற்கிறாங்க. ஸோ நான் பாருங்கங்க, நம்ம வெனஸ்டேல இருக்கிற அந்த கேரக்டர்ஸ் மாதிரி இருக்கிறாங்கல்ல. இப்போ ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏமா நானும் வேர்ல்டு சாம்பியன் தான், ராயல் ரம்பிள் வெற்றி பெறவங்க என் கூடயே மோதலாம், அது மறந்துடாத. ஸோ ராயல் ரம்பிள் வெற்றி பெறவங்களுக்காக நானும் காத்துட்டு இருக்கிறேன், நானும் வேர்ல்டு சாம்பியன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டிஃபனியும் மூஞ்சி கொடுத்து அதை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு நயா ஜாக்ஸ் அண்ட் கேண்டிஸ் ரெண்டு பேருமே வராங்க. ரெண்டு பேரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பாருங்கள் அஃபிஷியலி நான் வந்து ராயல் ரம்பிள் இருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னா, கேண்டிஸும் இந்த வருஷம் உமன்ஸ்க்கான ராயல் ரம்பில் பங்கேற்க போகிறா, அதையும் நான் அஃபிஷியலாக சொல்கிறேன். நான் பாரு ஸ்டிஃபினி, நான் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று ரெசல்மேனியாவில் ஓம் கூட மோத போகிறேன், என் உமன் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண போகிறேன். அதே நேரத்தில் ரியா நீ காத்திரு, இப்போ நடக்க போகிற சாட்டர்டே டே மெயின் ஈவெண்ட்டில் உன்னுடைய உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக நான் மோத போகிறேன், உன்னை வீழ்த்தி நான் உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியனும் ஆவேன், 2 in 1 heavy weight சாம்பியனாக நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்க்குற நக்கலை பாருங்களேன், இந்த பக்கம் வாய் ஒரு பக்கம் ஓடுது, அந்த பக்கம் ஒரு பக்கம் போகுது. இவங்க ரெண்டு பேரும் ரிங்குக்கு வரும்போது அடுத்த ஒரு சர்ப்ரைஸாக வராங்க நம்ம பியாங்கா பெலர் மற்றும் நியோமி. அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பங்கேற்கிறது சரிதான், ஆனால் நாங்களும் உமன்ஸுக்கான ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இருக்கிறோம், நான் மட்டும் இல்லை நியோமியும் இருக்கிறா, நாங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து உமன்ஸ்க்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெறுவோன்னு சொல்லும்போது அப்பா அந்த இடத்துக்கு லீ மோர்கன் மற்றும் ரேக்கல் ராட்ரிகஸ் வந்திருக்காங்க. ரேக்கல் ராட்ரிகஸ் மற்றும் லீ மோர்கன் சொல்கிறாங்க, நாங்களும் உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இருக்கோம், நான் ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று கண்டிப்பாக ரியா ரிப்ளைக்காக தான் மோதுவேன், ரியா அகெயின் நான் ஒன்று ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய உமன்ஸ் ஹெவி சாம்பியன்ஷிப்பு ஓன்ட்டு வந்து பிடுங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இவங்களுக்குள்ள சண்டை கலவரமாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இதை பார்த்து நிக்கோலஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்ச். நம்ம டபிள்யூடபிள்யூடைய உமன் சாம்பியனான டிஃப்னி மட்டும் கிடையாது, Liv Morgan, Raquel Rodriguez, Nia Jax versus Rhea Ripley, Naomi and Bianca பெலருக்குள்ள 6 man tag team மேட்சும் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருக்குது. இதில் பியாங்கா பெலரை ரோல் அப் பண்ணி ஃபார்மா உமன்ஸ் வேர்ல்ட் சாம்பியனான லீ மோர்கன் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சில் ரொம்ப க்ளீனாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ இது ஒரு ஆசம் வெற்றி தான். ஹீல் டீமான நயா ஜாக்ஸ், லீ மோர்கன் மற்றும் ரொக்கில் ராட்ரிகஸ் இந்த மேட்சில் வெற்றி பெற்றது உண்மையிலேயே ஒரு சர்ப்ரைஸான விஷயந்தான். நயா ஜாக்ஸை பாருங்களேன், அந்த அளவுக்கு சந்தோஷம், எப்படியோ நம்ம இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டோன்னு. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பி ஃபார்ம் வந்து செல்ஸ் ஸ்க்ரீன்கிட்ட போய் என்ன சொல்கிறாங்கன்னா, நெக்ஸ்ட் வீக் நடக்கிற SmackDownல ஷால்சி கிரீனுக்கும் மிஷின் மியாமிக்கும் அகைன் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டோன்னே ஷெல்சி கிரீனுக்கு கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டுது. நெக்ஸ்ட் வீக்கும் மோதணும்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் இயர் நடக்குன்னு. டபிள்யூ டாக் டீம் சாம்பியனான ஜானி கார்கானோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்பாலோ க்ரூஸ்க்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாரு. போன வாரம் சும்மா இல்லாமல் அப்பாலோ க்ரூஸை அடி அடி நடிச்சதுனால அதுக்கு ரிவெஞ்சிங் கொடுக்குற மாதிரி தான் இன்றைக்கி மேட்ச்சு அப்படிங்கிறத டபிள்யூபி சொல்லியிருக்கிறாங்க. அப்பாலோ வரும்போதே பார்த்தீங்கன்னா ஜானி கார்கானோ தூக்கி போட்டு மிதிக்கணும்னு சொல்லி வந்திருக்காரு போல இருக்குது. ஏன்னா மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜானி கார்கானோ தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. மேட்சோட இடையிலேயே பார்த்தீங்கன்னா Motor City Machine Gun team வந்து நாங்கள் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறோம்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அப்பாலோ க்ரூஸ் ரொம்பவே க்ளீனாக ஜானி கார்கானோவை ரோலை பின் பண்ணி இந்த மேட்ச்சில் அப்பாலோ க்ரூஸ் வந்து வெற்றி பெற்றார். அதாவது நம்ம திருநெல்வேலியிலையும் சரி சென்னையிலையும் சரி எப்போ மழை பெய்யும் தெரியாது, ஆனால் அப்பாலோ க்ரூஸ் வெற்றி பெற்றது அதை விட அதிசயமாக இருக்குது. அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சமோவன் உல்ஃப் சமோஜோ சமோஜோன்னு வருது பாருங்களேன். Jacob fatu அவரை பார்க்க சமோஜோ மாதிரியே இருக்காது. அவரும் டாமா டாங்கமும் வந்துக்கிட்டு இருக்காரு. பிரான்ஸ்டோமனை வார்னிங் பண்ணிட்டு Jacob fatu வராரு. Because இப்போ வந்து டாமா டாங்காக்கும் எல் நைட்டுக்கும் மேட்ச் நடக்குது. அதே மாதிரி Jacob fatu பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் பிரான்ஸ்டோமன் கூட மொதல் போகிறார்ல, அதனால் அவரை பற்றியே பேசிக்கிட்டு ரிங்குக்கு வராரு. காயஸ் இப்போ டாமா டாங்காக்கும் எல்ஐ நைட்டுக்கும் மேட்ச் ஆரம்பிக்கும் போது அண்ட் கைஸ் வரும்போதே டாமா டாங்கா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னார். அதை நான் எப்படி சொல்லட்டா? வேறு எப்படி சொல்ல, இது என்ன லாங்குவேஜ்னே தெரில. அப்படி தான் அவர் சொன்னார் வந்த உடனே. அதுக்கான அர்த்தம் யாருக்கா புரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கப்பா. இப்போ எல்லா நைட்டுக்கும் இந்த மேட்ச் நம்ம டாமா டாங்குக்குமான மேட்ச்சில் இடைப்பட்ட நேரத்துலேயே கீழே இருந்தே ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காரு சக்காஃபாச்சு. ஸோ அதையே தன்னோட பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக தன்னோட ஃபினிஷரை போட்டு டாமா டாங்காவை பீட்டிட்டார் எல்ஏ நைட்டு. வின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல Jacob fatu கொடூரமாக எல்ஏ நைட்டை அட்டாக் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பிரான் ஸ்டோமன் இந்த இடத்துக்கு வந்து Jacob fatu அடிக்கிறதுக்காக வராரு. ஆனால் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாமா டாங்கா தடுக்க பார்க்காரு. ஆனால் அதையும் மீறி இவங்க ரெண்டு பேரும் ரிங்குக்குள்ளே சண்டை போட பார்க்குறாங்க. அப்போது பிரான் ஸ்டோமன் Jacob fatu ரிங்கை விட்டு வெளியே தள்ளி விட்டுறாரு. சண்டை எதுவுமே பெருசாக போடலை. ஏன்னா இவங்களுக்குள்ளே நடக்கிற மேட்சஸை பெருசாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிறனால ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குற மாதிரியும் கீழே தள்ளுற மாதிரி தான் காட்டுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி காட்ட மாட்டேங்காங்க. இவங்களுக்குள்ள சண்டை நாளைக்கு நடக்க போகிற SmackDownல ஃப்ரைடே நைட் SmackDownல கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மீன் விண்டில் மேட்ச் இருக்குது. ஸோ அதில் எப்படி சண்டை போடுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பேக் சைடில் மிஸ் ஐயா இருக்கார்ல, ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் ஹெல்ப் கேட்டு இப்போ வந்து 8 டவுன் டவுன் 100 டீம் கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் 2 டைம் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன், ஏன் கூட ஒன்றா இருங்க, நம்ம எல்லாருமே ஒன்றா பயணிப்போம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நிற்க சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாகவே வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்களா ரா பிராண்டுக்கு போகணுன்னு, நாங்கள் SmackDownலேருந்து ராக்கு உங்களை ட்ராப் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதை கேட்ட உடனே 800 வந்து சந்தோஷப்பட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ராக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. இப்போது ரா பிராண்டுக்கு போயிட்டாங்க. அண்ட் போகும்போதே மிஸ்ஸை வார்னிங் பண்ணிட்டு போகிறாங்க, ஏ நீ எக்கேடு கட்டு செத்து போயா, நாங்கள் வந்து ரா பிராண்டுக்கு போகிறோன்னு. பாருங்களேன், முழிக்கிறாரு முழி, என்னடா இது வசமாக மாட்டி விட்டியான்னு. அண்ட் இதே நேரத்தில் சினுஸ்கே நாக்கமோராவுடைய ப்ரொமோ ஒன்று WWE போட்டு காட்டுறாங்க. அதில் நம்ம சின்ஸ்கே நாக்கமோரா இருக்கிறார்ல, இப்போ நடக்க போகிற ராயல் ரம்பிளில் பங்கேற்க போகிறாராம். ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது அவர் ஆசையாக, அதை நிறைவேற்ற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சினுஸ்கே நாக்கமோரா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ மூலியமாக பேசுகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காம்லைஸுக்கும் டேமியன் பிரிஸ்ஸுக்குமான அந்த மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சோக்ஸ்லாம் போட்டு ரொம்பவே க்ளீனாக டேமியன் பிரீஸ்ட் வந்து கார்மலைஸை பீட் பண்ணி வின் பண்ணிட்டாரு. ஸ்மாக்டவுனுக்கு வந்து முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஒரு அமோக வெற்றி. டிஐஓ டீம்கிட்ட நிக்கோலஸ் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுடைய டாக் டீம் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், அதுவும் மோட்டார் சிட்டி மிஷினுக்கு அகேன்ஸ்ட் தான் நான் அதை கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை கேட்ட டிஐ டீம் வந்து நீ ஒரு மொக்க ஜென்ரல் மேனேஜரியா, நீ பண்ணுற புக்கிங் பண்ணுறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகிறாரு. ஸோ நிக்கோலஸ் அவருடைய பணியை நல்லா தான் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் வீக் உங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது. மெக்ஷிலி மிக்கோல் வந்து இன்றைக்கி டபிள்யூடபிள்யூடைய ஸ்மாக்டவுனுக்கு லெஜெண்டாக வந்திருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி டபிள்யூடபிள்யூடைய ஹால் ஆஃப் ஃபேமர் மார்க் ஹென்ரி, இது ஒரு லெஜெண்ட் தான். அவரும் ஃப்ரைடே நைட் SmackDown பார்க்க தான் பொண்ணை கூட்டிகிட்டு இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவருடைய பையன் வந்து டபிள்யூடபிள்யூல ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான் ரெஸ்லிங் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட தகுந்த விஷயம். அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் டேமியன் பீஸ் பேக் சைடில் நடந்து போயிட்டு இருக்கும்போது Cody Rhodes அந்த இடத்துல பார்க்குறாரு. என்னப்பா ஸ்மாக்டவுனா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நான் அதுக்கப்புறம் ஸ்மாக்டவுனில் தான் இருக்க போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. சரி கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிற மாதிரி undisputed universal champion Cody Rhodes வந்து டேமியன் பீஸுக்கு கை கொடுத்துட்டு போகிறாரு. போகும்போது டேமியன் பீஸ் சொல்கிறாரு, பரவாயில்ல சாம்ப் கூடிய சீக்கிரம் உன்னை வந்து நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ டேமியன் பீஸும் ராயல் ரம்பிள் இருக்கிறாரு அப்படிங்கிறத இம்ம டேரெக்டாக சொல்லிட்டாரு. பேக் சைடில் ஆண்ட்ராய்டை கிட்ட போயிட்டு ஐயா எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது ஆண்ட்ராய்டே பார்த்தீங்கன்னா என்னுடைய கெரியர் நான் பார்த்துக்கிறேன், உன் ஹெல்ப்பும் தேவையில்லை எனக்கு, உன் ஹெல்ப்பும் தேவையில்லை எனக்கு, நீயும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. மிஸ்ஸி எத்தனை பேருக்கு ஆப்பு வச்சுருக்காரு, அவங்கள்ட்டலாம் போய் கெஞ்சிட்டு இருக்காரு, ஒன்றும் நடக்கலை. பேசாமல் ஆட்டுறதுக்கு போய் கேட்கலாம் போல இருக்குது. ஜிம்மி ஊசா அந்த இடத்துக்கு வந்து ஈட் அப்படிங்கிற மூமெண்ட்டை கிண்டல் அடிச்சுட்டு போகிறாரு. அதாவது மிஸ்ஸை பார்த்து அப்படி பண்ணி கிண்டல் அடிச்சுட்டு போகிறாரு. மிஸ்ஸுக்கு வரும் பாருங்களேன் கோமம். கேர்மைஸை பார்த்தும் சொல்லாரு, கேர்மை இன்னைக்கு நான் அவன் கூட மோத வேண்டியது தான், அதுக்கு முன்னாடி கெவின் ஓவன்ஸ் சொன்ன கதையை முடிக்கிறேன், நெக்ஸ்ட் வீக் வந்து உன் கதையை நான் முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. கார்மலைஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு. ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கார்மலைஸ் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஜிம்மி ஊசோ என்ட்ரன்ஸ்லேயே அட்டாக் பண்ணுறாரு. ரெஃபரிஸ் மற்றும் செக்யூரிட்டி கார்டெலாம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஜிம்மி ஊசோக்கு பெரிய காயம் எதுவுமே ஏற்படாதனால ஜிம்மி ஊசோக்கும் கெவின் ஓவன்ஸ்க்குமான மேட்ச்சு கண்டினியூ ஆகுது. ஸோ நல்ல வேளை ஒரு பெருசாக எதுவும் அட்டாக் பண்ணல.
ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பர். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜிம்யூஸ் எல்லாம் வின் பண்ணி வரோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் ஆனால் கெவின் ஐயாவை பற்றி தெரியுமே, அவர் வந்து ரொம்பவே க்ளீனாக அவருடைய பாப்பா பேரை போட்டு ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கப்புறமும் கமெண்ட்ரி டேபிளில் போட்டு இவனுடைய மண்டையை உடைக்கலாம் ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு Cody Rhodes வந்து கெவின் ஓவன்ஸை அட்டாக் பண்ணுறாரு. வழக்கம் போல தான் ஒவ்வொரு ஸ்மாக்டவுன்லேயும் ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்குவாங்க. இத்துடன் தொடரும் அப்படின்னு மாதிரி ஸ்மாக்டவுனை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் முடிச்சுக்கிறாங்க. இந்த வாரம் ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.